வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. செந்தூர் கடலலை ஓரத்திலே திருச்செந்தூர் ஆண்டவன் தீர்த்தத்திலே வந்தது காவடி திருக்கூட்டம், அது வைகை மணலிலும் பெருங்கூட்டம். வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. கல்லிலும் முள்ளிலும் நடந்தவர்கள், தினம் காட்டிலும் மேட்டிலும் கடந்தவர்கள், சொல்லினால் பாடி துதித்தவர்கள், அந்த சுந்தர முருகனை பதித்தவர்கள். வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. காவடி எடுத்தவர் கோடியம்மா, அந்த கந்தனை பிடித்தவர் கோடியம்மா, சேவடி எடுத்தே நடந்தவர்கள் திருச்செந்தில் அதிபனை அடைந்தவர்கள். வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. எத்தனை எத்தனை பிறவியடா, அதில் இன்பமும் துன்பமும் விரவியடா, சிந்தனை வென்றிடும் சேவடிகள் அவை சிவக்க சிவக்கவே காவடிகள். வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. தாரினை ஊற்றிய சாலைகளே நம் தாள்களை தேய்த்தது போதுமையா, வேரினை காத்திடும் வேலவனே எங்கள் வேதனை தீர்த்திட வேணுமையா. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. கூர்முனை கற்கள் குத்தியதும் உன்னை கூப்பிட்டு நாங்கள் கத்தியதும் தேரினில் வலம் வரும் வேலவனே உன் செவிகளில் சிறிதுமே விழவில்லையோ. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. பகலவன் கொடுமையை தாங்கிடாமல் பாதங்கள் தளர்கையில் கதறுகிறோம், புகவென வந்தமை காத்திடவே நீ புறப்பட இத்தனை தாமதமா. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. பாலரும் பெண்டிரும் ஆண்களுமாய் உன் பக்தர்கள் சன்னதி தேடி வந்தோம், வேலவனே நீ எம்மை தேடி வந்தால் உன் விரதமும் ஒரு துளி குறைந்திடுமோ. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா.